Shall I start, sir?
All right, we can start. How are you going to start? எப்படி ஸ்டார்ட் பண்ண போறீங்க?
The students are walking on the road.
Okay, அப்படி போட்டுக்கலாமா? We will do that. The students. Two students போடுறீங்களா?
The students தான் போட்டிருக்கேன் சார்.
போட்டிருக்கீங்க. ஓகே, நீங்க டூன்னு போட்டா அதுலயே வந்துருங்க ரெண்டு பேரு.
சரிங்க சார், ஓகே.
ஓகே, அப்படியே ஆரம்பிச்சிருக்காரு. அருமையான ஆரம்பம் அது. இப்படி இதுதான் நம்ம கான்ஃபிடென்ஸை கொடுக்கும். நம்ம தப்பு இல்லாம முதல் ஸ்டேட்மெண்ட்டை பண்றப்பயே அந்த கான்ஃபிடன்ஸ் நம்ம கொடுத்துரும். அவ்வளோ அவ்வளோ முக்கியம் அது. ஃபர்ஸ்ட் இது ஆன் ரோடு எங்க அங்க அவங்க ரோட்ல. எஸ், அடுத்தது.
They are seeing a bag.
They are seeing a bag. அவ்வளவுதான். நீங்க இப்ப அந்த டூ ஸ்டூடெண்ட்ஸை தேன்னு மாத்திட்டீங்க. They are seeing a bag. அருமை அருமை. இப்படி பண்றப்பதான் நமக்கு வந்து இந்த தப்பு இல்லைன்னு தெளிவா தெரியும். அந்த டென்ஸை கரெக்டா யூஸ் பண்ணுவோம். சீயிங் எ பேக். இது என்னவா இருக்கும் ஐயா? பேக்ங்கிறது என்னவா இருக்கும்? யார் வேணாலும் சொல்லலாம். என்னவா இருக்கும்?
Object.
Object. Right, Object.
Object, sir.
அடுத்தது.
They are opened the bag.
இங்க பாருங்க, தே எல்லாமே பிரசன்ட்ல வந்து சொல்றீங்க, எல்லாமே பிரசன்ட். அதனால பாஸ்ட்ல போயிடக்கூடாது. இப்ப ஏ பேக்கு தே பேக்கா மாறுது. ரொம்ப சிம்பிளா போடுங்க. ஆர் வந்திருக்கா? They open the bag. Because இங்க ஆர் வந்திருக்கிறதுனால தான் நீங்க ஆர் ஆறுன்னு தெளிவா சொல்லிட்டீங்க. தே Open போடலாம்.
Okay.
இப்ப இதுவே வந்து வேர் வாக்கிங்கா இருந்ததுன்னா, ஒரு இது வந்து ஆர் வாக்கிங்க வேர் வாக்கிங்க மாத்துறீங்கன்னா இங்க வேர் சீயிங்னு இருக்கும். ஆர் சான்னு போட்டாலும் தப்பு இல்லை. ஆனா பாஸ்ட்ல இருக்கணும். இங்க ஓப்பன்னு வந்து. ஓகே, ஆர் ஓப்பன்டெல்லாம் எந்த காரணத்தையும் சொல்லக்கூடாது. வேர் ஓப்பன்டு ஆர் ஓப்பன்டெல்லாம் அது பேசிவ் வாய்ஸ்ல போய் நம்மளை யாரும் திறக்கிற மாதிரி ஆயிடும். They open the bag. இது புரியுதுங்களா? இங்க என்ன சொல்றேன்னு புரியுதுங்களா? அந்த ஆர் ஓப்பன்லாம் வந்துடக்கூடாது. ஏன்னா இங்கே தான் தப்பு பண்ணுவோம். ரைட்? இங்க வந்து ஆக்டிவ் வாய்ஸ்ல தான் இருக்கணும். நம்ம பேசிவ் வாய்ஸ் இங்க போட்டால் தப்பாயிடும். ஏன்னா சப்ஜெக்ட் வெர்பை மாத்திரம் நம்ம object. Yes.
They open the bag and see the ID card.
And they see They see the ID card. Okay. So they see the ID கார்டுங்கிறது உங்களுக்கு இது புரியுதுல்ல? நம்ம சப்ஜெக்ட் போடுறீங்க, இங்கே verb போடுறீங்க, இங்கே என்ன போடுறீங்க?
Object.
Object போடுறீங்க. ஓகே. இந்த சி வந்து நீங்க பாஸ்ட்ல போடுறீங்கன்னாக்கா இந்த இடத்துல சா வரும், அவ்வளவுதான் அது. ஆனா இந்த காலம் வேற. நீங்க பாஸ்ட்ல போடுறீங்கன்னா இப்படி முடிவு பண்ணிக்கிங்க, அவ்வளவுதான். ரொம்ப தெளிவா இருக்கணும் அதுல. Next.
They are hand over the bag to that address.
இருங்க. They hand over அப்படியே போடுறீங்களா? They hand over the bag
To that address.
Okay, to the person. அதுக்கு முன்னாடி ஏதோ ஒன்றத்தை விட்டுட்டீங்களா? ஐடி கார்டை பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க?
கால் பண்றாங்க
யா, எப்படி பண்ணலாம் அது? அதுதான் அந்த கரெக்டா அந்த கண்டினியூட்டி வரணும்.
sir.
They see the ID. சொல்லுங்க, சொல்லுங்க.
The girl is calling your number.
அது எவ்வளவு சிம்பிளா சொல்லணுமோ அவ்வளவு சிம்பிளா சொல்லிடணும், right? The girl
Is calling your number.
calls. Calls போடலாமா?
Calls. Okay sir.
Calls the
Number.
Calls the person, right? இப்படி போடுங்க. The person in the ID.
Calls the person. இந்த
ஐடியில் உள்ள பர்சனை கூப்பிடுறாங்க அப்படின்னு நீங்க அப்போ போட்டு அட்ஜங்க்ட் பக்காவா வந்து விழும். அப்பதான் நீங்க வந்து இந்த இதோட உண்மையான பெனிஃபிட் உங்களுக்கு அப்பதான் தெரியும். இதை பிரிச்சுட்டு அந்த எப்படி எங்க இருக்க அந்த பர்சன் இந்த ஐடி இன்னும் ஒரு சப்போர்ட். நீங்க இப்போ நீங்க போடுறப்ப சப்ஜெக்ட் போட்டுட்டு
girl calls.
verb போட்டு ஆப்ஜெக்ட் போட்டு இங்க அட்ஜங்க்ட். அப்புறம் இப்போ they handed over to the person, to that person. நீங்க இதுல எப்படி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன சென்டென்ஸ் எப்படி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனா பாருங்க, ஒரு கோர்வையா வந்துருச்சா? நம்ம அந்த அட்ஜெக்ட்லாம் போடுறப்ப இதெல்லாம் போடுறப்ப எதையுமே மிஸ் பண்ணாம பண்ணிடுறோமா? அதுதான் வேணும். யாருக்கு? அவங்களுக்கு. அவ்வளவுதான். நீங்க எவ்வளவு சிம்பிளா வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனா தப்பு இல்லைன்னு மட்டும் நமக்கு தெளிவா தெரியும். இங்க பாருங்க, இங்க தப்பு எதுவும் பண்ணக்கூடாது. இங்க ஃபுல்லா ப்ரெசென்ட்னா ப்ரெசென்ட்டாவே இருக்கும். இங்க சா the girl called, அங்க நீங்க வந்து சா போட்டீங்கன்னாக்க கால்டுன்னு வந்துருக்கும், அவ்வளவுதான். இதையும் அதையும் மிக்ஸே பண்ணக்கூடாது. Handed over.
Okay, இது எகெயின் உங்களோட விளக்கத்துக்காக நான் தனி ஒரு காலமாக சொல்றேன். எவ்வளோ பிக்சர் கொடுத்தாலும் அடிச்சு உதறலாம். நீங்கள் டென்ஸு தெளிவாக இருக்கணும். 1லேருந்து 4 யூஸ் பண்ணுறோமா, இல்லை 5 6 7 8 யூஸ் பண்ணுறோமா, இல்லை எல்லாமே ஃபியூச்சரில் போகிறோம் 9 10 11 12 யூஸ் பண்ணுறோமான்னு, சப்ஜெக்ட் verb வருதா, அட்ஜங்க்டை கரெக்டான இடத்துல போடுறோமா, ஆக்டிவ் வாய்ஸாக அந்த டென்ஸை கரெக்டான டென்ஸை யூஸ் பண்ணுறோமா, மிக்ஸ் அடிக்காமல் பண்ணுறோமா, இது எல்லாமே தெளிவாக இருக்கணும். இப்போ பாருங்க, ரெண்டு பிக்சர் ரெண்டு இது பண்ணிட்டோம், ரொம்ப ஈஸியாக தெரியுது பாருங்க. இதுக்கு ஏன் இவ்வளோ நேரம் எடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு கூட வரலாம். ஆனால் ஒரு 10 பிக்சர் 15 பிக்சர் இப்படி பண்ணீங்கன்னா கரெக்டாக சொல்லிட்டு போயிடுங்க சார், இது போதும்னு. நம்ம தெளிவாக நம்ம அதுக்கு அதிகமாகவும் பேச மாட்டோம். பாருங்க, இன்னொரு பிக்சர் கொடுக்குறேன், இன்னும் உங்களுக்கு வந்து அந்த ஸ்டோரி வந்து ஈஸியாக டெவலப் பண்ணுற மாதிரி கொடுக்குறேன் பாருங்க. Look at this one second.